அல்லாஹ்வின் தூதர் அருமை நாதர் சொல்லல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய காலத்தை பாருங்கள் சஹாபாக்கள் அநியாயம் என்றால் எவ்வளவு பயந்தார்கள் எம்முடைய உம்மத்திலே அந்த பயம் எங்கு சென்று விட்டது சகோதரிகளே ஒருவர் இன்னொருவருக்கு ஏசி விட்டாலே கெஞ்சி கதறி அவர்களை கட்டி மன்னிப்பு கேட்பார்கள் சஹாபாக்கள் சொன்னார்கள் சொன்னார்கள் நீ கருப்பியனுடைய மகன் என்பதாக மனம் உடைந்த பிலால் குத்தாலான் அருமை நாதர் செல்லம் அன்னவர்களிடத்திலே சென்று முறைப்பாடு செய்கிறார்கள் அபு தர் ரதி அவர்கள் என்னை கருப்பியுடைய மகன் என்று சொல்லிவிட்டாரே என்று மனம் உடைந்து முறைப்பாடு செய்தார்கள் அருமை நாதர் அழகி வசல்ல மன்னவர்கள் அபூதர் ரதி அல்லா குத்தாலான் அன்னவர்களை அழைத்து சொன்னார்கள் அபூதர் ரே உங்களுடைய வாழ்க்கையில் ஜாகிலியத்துடைய பழக்கம் இன்னும் இருக்கிறதே என்று சொன்னார்கள் அன்னவர்களுடைய உள்ளத்தை நீங்கள் நோவினை படித்து விட்டீர்களே என்றார்கள் எந்த மனிதனுடைய உள்ளத்தையும் நோவினை படுத்திய நிலையில் யாருக்குமே சுவர்க்கம் செல்ல முடியாது சகோதரிகளே எந்த மனிதனுடைய உள்ளத்தையும் நோவினை படுத்திய நிலையில் யாருக்குமே சுவர்க்கம் செல்ல முடியாது பெரிய அநியாயம் சகோதரிகளே மற்றவனுடைய உள்ளத்தை நோக்கடிப்பது மற்றவன் அழுவதற்கு நாங்கள் காரணமாக மற்றவனுடைய சந்தோஷம் இல்லாமல் போவதற்கு நாம் காரணமாக இருப்பது ஆக பெரிய அநியாயம் சுவருக்கும் செல்லவே முடியாது சகோதரிகளே ஐந்து நேரம் பேணிதலாக்கத் தொழலாம் முன்பின் சுண்ணத்துகளை தொழலாம் துத்துடைய தொழுகைகளை தொழலாம் நெற்றி கறுக்க சுஜூது செய்யலாம் அநியாயம் செய்யக்கூடியவனாக இருந்தால் சோருக்கம் செல்வது தடை சகோதரிகளே சோருக்கத்தினுடைய வாடையை கூட அநியாயம் செய்ய கூடியவனுக்கு நுகரவே முடியாது சகோதரிகளே அல்லாஹ் கூடிய நெல்லடியார்களே பிலால் ரதி அல்லா குத்தால் அவர்கள் அசான் சொல்வதற்காக மஸ்ஜிதுக்கு வருவதை எதிர்பார்த்திருந்து அபூதர் ரதி அல்லா குத்தால் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள் தலையை குளித்து சொன்னார்கள் பிலாலே உங்களுடைய காலால் என்னுடைய உடம்பை மிரியுங்கள் என்னுடைய தலையை மிரியுங்கள் என்று சொன்னார்கள் பிலால் ரதி அல்லா குத்தாலான் அவர்கள் அபூதர் ரதி அல்லா குத்தாலான் அன்னவர்களை கட்டி பிடித்து அணைத்து மன்னிப்பு கொடுத்தார்கள் சகோதரி